அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் பார்க்கலாம். சினிமா படம் ஓடலைனா, நல்லா ஓடலைனா, நல்லா இல்லைனா முதல் முதல்ல மக்கள் மற்றும் சுற்றி இருக்கிறவங்க மொத்தம் மக்கள் தான் யாரை குத்தம் சொல்கிறாங்க? இயக்குனரைத்தான் குத்தம் சொல்கிறாங்க. ஏன்? இயக்குனர் வந்துட்டு இந்த நடிகர் நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நடிகர் கிட்ட போய் பெரிய பெரிய இயக்குனர்களெல்லாம் பெரிய பெரிய மனிதர்களெல்லாம் போய் கேட்க மாட்டாங்க. அது சரி இருக்காது. கரெக்டுங்களா? ஒரு சில கதாபாத்திரங்கள் ஒரு சிலரால் மட்டும்தான் நடிக்க முடியும், ஒரு சிலர் நடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆட்களை போய் நாடுவாங்க. அவங்க கதையை பார்த்துட்டு நல்லா இருந்தால் ஓகேம்பாங்க, நல்லா இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறான்ட்டு ஒரு ஆலோசகர், நடிகர்களுக்கு ஆலோசகர்கள் இருப்பாங்க. அந்த ஆலோசகர்களை கேட்டு ஓகேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வீட்டுக்கு இது கேட்டு அவங்களே வியூ பாயிண்ட் மைண்டில் ஏற்றிட்டு இந்த படம் வந்தால் எப்படி இருக்குன்னு ஒரு கற்பனை காவியம் மாதிரி பிளான் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட ரிசல்ட் சொல்லலாம். இதை செலெக்ஷன் பண்ணுறது யார்? நடிகர் தான். அப்போ நடிகர் மேலே குத்தமா அப்படின்னா இந்த கதாபாத்திரம் இப்படி தான் வரும்ன்ட்டு எத்தனையோ படம் நடிச்சிருப்பாங்க, அதுலேயே அவங்க கான்செப்டில் வந்திருக்கலாம். கரெக்டுங்களா? ஒன்று என்னென்னா இயக்குனராகட்டு நடிகராகட்டு கதை கேட்கும் பொழுது அதை மனதில் ஓட விட்டு பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஏன்னா அது வெளிவரும்போது நம்மளை மாற மக்கள் பார்க்கும் பொழுது அதனோட ரிசல்ட்டு கிடைக்கும். சினிமாக்குள்ள இருக்கிறவங்க அசிஸ்டண்ட்டு கிட்டத்தட்ட நூறு பேர் இருப்பாங்க, ஆர்ட்டு சம்மந்தமாக இருப்பாங்க, டப்பிங் சம்மந்தமாக இருப்பாங்க, இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களோட ரி ரிவ்யூவோ அவங்களோட புரிதல் அவங்களோட விஷயமே வந்துட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நூற்றுக்கு முப்பது பர்சன்டேஜ் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அவங்களே. சூ ஷூட்டிங் ஸ்பாட்டு பார்க்கக்கூடியவங்க என்ன பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, இந்த படம் நல்லா ஓடுமா ஓடாதுன்ட்டு அங்கே இருக்கிற ஷூட்டிங் எடுக்கிறீங்களா சொல்ல முடியாது. ஏன்னா இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு ரிவ்யூ கொடுக்குறவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு ரொமான்ஸ் சீன் எடுக்கிறக்கே கிட்டத்தட்ட ஒரு ரொமான்ஸ் சீனை சும்மா நிற்கணும், இப்படி உட்காரணும், இப்படி உட்கார்றது வந்துட்டு இப்படி பார்க்குறது, இந்த மாதிரி சிரிக்கிறக்கே மேக்ஸிமம் ஒரு சீனுக்கே கிட்டத்தட்ட ஒரு சிரிப்பு சிரிக்கிறக்கே கிட்டத்தட்ட நல்லா கிளிக் ஆகுடின்னா அது ஒரு மணி நேரம் கூட எடுப்பாங்க. எப்படி இப்படி பார்த்து சிரிக்கிறக்கே. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கக்கூடிய அதையே அங்கே ஷூட்டிங் பார்க்குறத முதற்கொண்டு அதில் சம்மந்தப்பட்ட சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள் அனைத்து அனைவருக்குமே இந்த படம் இப்படி அட்டாச் பண்ணி கடைசியில் ஓட மு இது அட்டாச் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட எத்தனை சீன் எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு படத்துக்கு அஞ்சாயிரம் சீனு, அஞ்சாயிரம் கட்டு, பத்தாயிரம் கட்டு இருக்குதுன்னா அதையெல்லாம் ஒவ்வொன்றா கடைசியில் எல்லா படமும் எடுத்து முடித்து கண் கடைசி சேகரிப்பாங்க. சேகரித்து சேகரித்து போடும்போது அதில் எது தேவையில்லாத எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதை வந்து எடிட் பண்ணி எடிட் பண்ணி அதை அப் அப்சர்வேஷன் பண்ணி டைரக்டரு உள்ளே இருக்கிற அசிஸ்டண்ட்லாம் சேர்த்து தான் அந்த படத்தை வந்து எப்படி இருக்குதுன்னு பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு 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 படத்துக்கே பத்து கிட்டத்தட்ட பத்து விதமான அந்த படங்கள் ஓட விட்டு அதில் எது தேவையோ எது தேவையில்லையோ அதில் ஆலோசனை பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துவாங்க. இது டைரக்டரு, ஒரு டைரக்டருங்கிறது இயக்குனருங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இதெல்லாம் என்ன ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நடிகரை வந்து நடித்து கொடுக்குறத, ஏன்னா அது பெ பெயர் வந்து வெளியே வந்து யாருக்கு வருதுன்னா நடிகருக்கு வரும், இயக்குனருக்கு வரதில்லை. ஏன்னா ஊரை சுற்றி இருக்கிறவங்க நடிகர் சொல்லுவீங்க, சினிமாவுக்குள்ள இருக்கிறவங்க இயக்குனர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இயக்குனர் வந்துட்டு டைரக்டர் வந்துட்டு பை பயங்கரமாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா குத்தம் சொல்கிறது யார் சொல்கிறீங்க? டைரக்டரை. கதை செலெக்ஷன் பண்ணுறது யார்? இந்த கதை செலெக்ஷன் பண்ணுறவங்க தான் காரணம். நம்மளுக்கு இந்த நடிப்பு வருமா, இந்த நடிப்பு செட் ஆகாமல் இந்த ஆக்ஷன் எடுத்துகிட்டு போக முடியுமா, இது எப்படி என்ன ஏது எப்படி இதனால் அப்படிங்கிற கான்செப்ட் அதில் இருக்குது. எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நல்லா இல்லை நினைக்கிற படம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்னு நினைக்கிற படம் நல்லா இருக்காது. இதே ஒவ்வொரு ஷூட்டிங் எடுக்கிற ஒவ்வொரு ஹீரோவுக்கு, அதாவது வந்து ஐநூறுரூவா சம்பளம் வாங்குறவங்க வந்து ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற ஒவ்வொருவருக்கும் உள்ள நிலை. எப்படி ஐநூறுரூவா டெய்லி சம்பளமாக, ஐநூறுரூவா சம்பளமெல்லாம் இப்போ கிடையாது சினிமாவில். ரெண்டாயிரரூவா சம்பளம் இருக்குது. ரெண்டாயிரத்துலேருந்து பல கோடி வாங்கக்கூடிய ஒவ்வொருவரோட நிலைமை என்னென்னா, இந்த படம் நல்லா இருக்குன்னு மனசார நினைக்கிறது நல்லா இல்லாமல் போயிரு, இந்த படம் நல்லாவே இல்லைன்னு நினைக்கிறது நல்லா இருக்குது. அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கிறத அதெல்லாம் சொல்லவே முடியாது. அதை கணி கதையை கணிக்க முடியாது. ஒரு டைரக்டர் அதை எத்தனையோ விஷயத்தை ஆலோசனை பண்ணி அதை உற்று நோக்கி அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு என்னென்னவோ இருக்குதுன்னு பார்த்துட்டு, பட்னின்னு என்ன, அந்த கஷ்டம்னு என்ன, அந்த இடத்துல போய் நின்று எப்படி தோணும், உடம்பெல்லாம் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒவ்வொரு செயலையும் உற்று நோக்கி ஆராய்ஞ்சு அதுக்குள்ளேயே போய் படுத்து தூங்கி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அதையவே அந்த கதையவே நினச்சி எடுப்பாங்க. அந்த கதையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று நினைக்கும் போது ஒவ்வொரு சீனும் மைண்டில் வந்து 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 விழுகும். சும்மா சாதாரணமாக இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீனும் வந்து வந்து விழுகும். ஒருத்தர் பார்க்கும்போது இந்த கேரக்டர், ஓ இந்த மாதிரி மனுஷன், ஓ இப்படி இந்த கேரக்டர், ஓ இந்த மாதிரி ரகடாக்குறானா, இந்த மாதிரி இருக்கிறானா, ஓ அந்த பழங்கால கெட்டப்பு இந்த மாதிரி ரகடானால இப்படி பேசினா இப்படி நல்லா இருக்குமாங்கிறத மைண்டு கான்செப்ட் டெய்லியும் கொஞ்சம் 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 சேகரித்து வச்சுருப்பாங்க. பெரிய படம், வித்தியாசமான படம், வி விசித்திரமான படம், பழங்கால படம், இந்த மாதிரி படத்தெல்லாம் ஆயி ஆயிரத்தெட்டு டெய்லி நம்ம பிஸ்னஸ் மேனை விட அவங்களுக்கு மைண்ட் மண்டை குடைச்சல்.
பல கோடி போட்டிருக்கோன்னு பல கோடி போட்டு பிஸ்னஸ் அந்த படம் ந நடிக்கிறதுக்கு உண்டான விஷயம், படம் எடுக்கிறதுக்கு உண்டான விஷயம் ஏகப்பட்ட சிந்தனை இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 மொபைலில் டைப் பண்ணுவாங்க, கம்ப்யூட்டரில் செட் பண்ணுவாங்க, லேப்டாப்பில் செட் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்பாங்க, ஆலோசகர்கிட்ட கேட்பாங்க, சுற்றிக்கிற டேரக்டர்கிட்ட கேட்பாங்க. சுற்றிக்கிற டேரக்டர்கிட்ட கேட்க மாட்டாங்க, அங்கே இருக்கிற ஆலோசகர்கிட்டவே கொஞ்சம் கொஞ்சம் சீன் தான் சீன் எழுதி வச்சுக்குவாங்க. அந்த சீன் எப்படி இருக்குதுன்னு பார்ப்பாங்க, அவங்களே நடித்து பார்ப்பாங்க, அவங்களே பேசி பார்ப்பாங்க. இன்னொரு அசோசியேட்டை பேச சொல்லுவாங்க, இன்னொரு அசோசியேட்டை பேச சொல்லுவாங்க, இன்னொரு அசிஸ்டண்ட்டை பேச சொல்லுவாங்க. செட் ஆகுதா எப்படின்னு பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு அவங்க அவங்க கதையை அம்சமான ஹீரோவை பேச சொல்லுவாங்க. இதில் செட் ஆகிறத விட டைரக்டர்ஸ் பேசுறது நல்லா இருக்குன்னு ஒன்றா உருக்கமாக, ஒன்றா முறுக்கமாக, ஒன்றா ஹெவியாக ஹீரோவை பேச வைப்பாங்க. அப்படி பேசி பேசி தினந்தோறும் சேர்த்து சேர்த்து வச்சு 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 படம் எடுக்கிறதா அந்த பெரிய படம். பதினஞ்சு வருஷம் கூட இருக்குது, பத்து வருஷம் கூட இருக்குது, இருபது வருஷம் கூட இருக்குது. அந்த எண்ணங்கள் பல பெரிய டைரக்டர் இருப்பாங்க. அந்த எண்ணம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு புதுசாக வித்தியாசமாக மக்களுக்கு எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் செய்யும் பொழுது அது தப்பாக ரைட்டாக மக்கள் பேசும்பொழுது அது தெரியும். அந்த ரிசல்ட் வந்து படம் வெளி வரும்போது தெரியும். இப்போ மக்கள் ரிவ்யூ கொடுக்கும்போது நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு தெரியும். ஆனால் அதுக்கு முழுக்க பொறுப்பு யாருன்னா ரெண்டு பேருமே கிடையாது. என்ன கதை எடுக்கிறாங்க, அவர் கதை எடுக்கும்போது நல்லா தான் இருக்குது, கடைசியில் ரிவ்யூ வரும்போது தெரியும். அவங்களுக்கே தெரியாது, ஓ இப்படியா, ஓ இப்படி சொல்கிறாங்களா, நல்லா இல்லையா, நல்லா இருக்குதா, ரிசல்ட் நம்ம கொடுக்குறத. இதில் படம் பார்க்குறேன் யார் மெயினாக அப்படின்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் பார்க்க மாட்டேன், வேலைக்கு தொடர்ந்து ஓடிட்டு இருக்கிறவன் பார்க்க மாட்டேன். இது வந்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம போய் பார்க்குறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் என்டர்டெயின்மெண்ட்டாக போய் பார்க்கும் பொழுது அந்த நேரத்தில் மனசு சந்தோஷமாக இருக்குது. அப்போத்தான் அந்த அந்த கதை சொல்கிறது புரியும். ஒரு சில விஷயங்களெல்லாம் பயங்கர பொறுமையாக கேட்கணும், பயங்கர விஷயமாக கேட்கணும். இப்போ நானெல்லாம் பார்த்தீங்கன்னா படம் பார்ப்பேன். நான் படம் பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சு, போகிறதே கிடையாது படத்துக்கு. சென்னையில் இருக்கும்போது பார்த்தேன். யார் நல்லா இல்லைங்கிறாங்களோ, எப்படி அது சரியே இல்லைங்கிற புரியவே மாட்டேங்குதுங்க. அந்த படத்தை போய் பார்ப்பேன். அதில் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குது, பொறுமை. அப்போ வந்து அது புரியவே மாட்டேங்குது, தெரியவே மாட்டேங்குது, ஒன்றுமே விளங்கலை அப்படிம்பாங்க. ரொம்ப மெதுவாக போதும்பாங்க. அதுக்குள்ளே போய் உள்ளே உட்காந்து பார்க்கணும். அது பழங்காலத்தில் நம்ம உலகத்தில் நம்ம தமிழ் மக்களுக்குள்ள பல விஷயம் நடந்ததாக இருக்குது. அதுக்கு பொறுமை முக்கியம். இப்போ இருக்கிற பசங்க பிள்ளைங்க எல்லாருமே கொஞ்சம் வேகமாக இருக்கிறாங்க, அது புரியாது. நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்ட்டு உள்ளே போய் பார்க்கணும். அதில் ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்களா, அந்த விஷயத்தை எடுத்துக்கலாம், எடுத்துக்க முடியாது. நம்ம ஓடுறத ஓடிட்டே இருக்கணும், கட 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 கடன்னு ஓடணும். பாட்டு இருக்கணும், ஆட்டம் இருக்கணும். எல்லா படம் மாதிரியே இருக்கிறதுக்கு இதுக்கு புதுசாக ஒரு படம், விசித்திரமாக ஒரு படம் எடுக்கணும். ஒரு புதுசாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டியது எடுக்கிறது. அந்த படம் வந்துட்டு ரிவ்யூ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அது வெளியே வந்துடுது. அதுக்கு காரணம் இயக்குனரும் இல்லை, ஹீரோவும் கிடையாது. சரிங்களா? ஹீரோ வந்துட்டு அவர் கதை கேட்காரு, கதை கேட்குறது நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு கேட்கறது அவரோட தவறு. அதை அவாய்ட் பண்ணால் பண்ணிக்கலாம். வேறு அதாவது வேறு ஒரு இயக்குனர் வந்து பெரிய இயக்குனர் ச முகமே தெரியாத ஒரு ஆளை நடிக்க வச்சா அது ஃபேமஸாக யாரும் பார்க்க மாட்டாங்க. பெரிய நடிகர் நடித்தா தான் போய் பார்க்குறாங்க. பெரிய நடிகர் நடித்தா தான் அதே மாதிரி வேஷம் போடுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு யார் கொடுக்குற ரிவ்யூனா நம்ம கொடுக்குற ரிவ்யூ தான், நம்ம கொடுக்குறத அது சரிங்களா? அதை பொறுமையாக பார்க்கணும். ரிசல்ட்டு நம்ம கையில் தான். நல்லா இருந்தால் நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை. அப்புறம் லாஸு தான், ப்ரொடியூசருக்கு லாஸு, டைரக்டருக்கு கெட்ட பேர், ஹீரோவுக்கு நடிப்பு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு இன்னொரு வாய்ப்பு வரும், டைரக்டர் கெட்ட பேர், ப்ரொடியூசருக்கு லாஸு. கரெக்டுங்களா? யாரும் பொறுப்பு இல்லை, எல்லாம்.